நான் இங்க இருக்க, நான் அரபு நாட்டில் வந்தாளா? நீங்கள் எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் வந்து சவுதி அரேபியாவில இருந்து இறங்கி Islam த்திலிருந்து வந்து சேர்ந்துக்கிட்டீங்களா? பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் நீங்கள் எல்லாம். எப்படி Islam த்துக்கு வந்தீங்க? அந்த காலத்துல கொஞ்சம் பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பாடம் கற்ற சில பேரு, அவங்கள்ட்ட பாடம் கற்ற சில பேரு, அவங்கள்ட்ட பாடம் கற்ற சில பேரு வியாபாரத்திற்காக நமது நாட்டிற்கு வந்தார்கள். வர்த்தகம் செய்வதற்காக கடல் வழியாக வியாபாரத்திற்கு வந்தார்கள். அந்த வியாபாரத்திற்கு வந்தவர்கள் நடந்து கொண்ட நேர்மை, அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய பழக்க வழக்கம், அவர்களிடையே காணப்பட்ட சகோதரத்துவம், அவர்களிடத்திலே காணப்பட்ட இரக்க உணர்வு, இதெல்லாம் நம்ம அப்பம்பாட்டனுக்கு பிடிச்சிருந்துச்சு. பெரிய Bayan பண்ணி Islam த்துக்கு வரல. எதனால் Islam த்திற்கு நம்ம அப்பம்பாட்டன்லாம் போனான்னு சொன்னா, முஸ்லீம் வியாபாரிகள் இங்க வர்றாங்க, பொய் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கலப்படம் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒரு பொருளை காட்டி இன்னொரு பொருளை விற்க மாட்டேங்கிறாங்க, ஏழைகளுக்கு வாங்க வசதி இல்லைன்னா சும்மா கூட கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்க்கறாங்க. யாரு? நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் பார்க்கறாங்க. என்னடா இது, வியாபாரம் கொள்ளையில் அடிப்பாங்க, வியாபாரம் சுரண்டவுல செய்வாங்க, வியாபாரம் அநியாயம்ல பண்ணுவாங்க, இந்த மக்கள் வர்றாங்க, யாருன்னே தெரியல, நம்ம பாஷை கூட இந்த ஆளுங்களுக்கு பேச தெரியல, இவ்வளவு நேர்மையா இருக்குதே, ஒரு புடவையில ஓட்டை இருந்தா அந்த பாருங்க ஓட்டை இருக்குன்னு சொல்லி விற்கிறாங்க, ஒரு பொருள் டேமேஜ் ஆயிருந்தா இது டேமேஜ் ஆன பொருள் இதை பாத்துக்கிறங்க என்று சொல்லி வியாபாரம் பண்றாங்களே, இவங்க சொல்லக்கூடிய கொள்கை நல்லா தானே இருக்கும். ரோட்ல தொழுதுவாங்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் தொழுகை நேரம் வந்தால் அங்கே ஒரு துண்டை விரிச்சு தொழுவாங்க. அதை நம்ம அப்பா பாட்டம் பாக்குறாங்க, என்னடா இது, என்ன அழகான வணக்க முறையா இருக்கிறது, இந்த வணக்கம் சிறப்பா இருக்கிறது, ஆடல் இல்லை, பாடல் இல்லை, கூத்து இல்லை, கும்மாளம் இல்லை, மேளம் இல்லை, தாளம் இல்லை, இந்த வணக்கத்தினால் எவனுக்கும் இடைஞ்சல் இல்லை. Islam சொல்லுகிற வணக்கத்தினால் யாருக்கா இடைஞ்சல் இருக்கா? எந்த தொந்தரவும் இல்லை, எந்த இடைஞ்சலும் இல்லை. கை கால் முகத்தை கழுவிட்டு சுத்தமான முறையில அல்லாஹ்வை வணங்குகிற ஆட்சியை பார்க்கிறாங்க, வியாபாரத்தை பார்க்கறாங்க, நேர்மையை பார்க்கறாங்க, ஒழுக்கத்தை பார்க்கறாங்க. இது நல்ல மார்க்கமா தான் இருக்கும். அப்ப இந்த Islam வந்து ஈர்ப்பதற்கு எது காரணமா இருக்கும்னா இந்த அறிவுரை. எந்த அறிவுரை? அடுத்தவனுடைய மானம் உனக்கு ஹராம், அடுத்தவனுடைய பொருள் உனக்கு ஹராம், அடுத்தவனுடைய உயிர் உனக்கு ஹராம். இதை மாத்திரம் நீங்க வாழ்க்கையில கடைப்பிடிச்சு பாருங்க. இதை மாத்திரம் உங்களுடைய வியாபாரத்துல கடைப்பிடிங்க, உங்கள் கொடுக்கல் வாங்கல கடைப்பிடிங்க, பிற சமுதாய மக்களோடு பழகும் போது கடைப்பிடிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்க, கொல்ற அளவுக்கு வர்றாங்க. கொல்றதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது கூட தங்களுடைய பொருளை பாதுகாக்கிறாங்க, அவற்றை கொண்டா கொடுப்பாங்க. ஒரு பக்கம் அவரை கொல்லணுங்கிறான், இன்னொரு பக்கம் இந்த பொருளை வந்து அடமானமா ஒரு அமானிதமா வைக்கணும்னு கேட்டா முகமதுட்ட கொடுத்தா தான் ஒழுங்கா திரும்பி வரும், வேற எவன்கிட்ட கொடுத்தாலும் திரும்பி வராது. அந்த பேர் எடுத்தாங்களா இல்லையா?
அந்த பேரை நீங்கள் எடுத்து இருந்தால் இன்னைக்கு Islam த்துக்கு தனியா பிரச்சாரம் பண்ணணுமா? அப்படியே பாய் கடையை பார்த்து வாங்கிட்டு அவன் தான் கரெக்டா செய்வான், அவங்ககிட்ட தான் இப்ப நேர்மை இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவான முறையில எச்சரிக்கை பண்ணினாங்க. அது நம்ம இடத்துல இல்லை. அடுத்தவங்க இறுதி பேருரையில சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? பெண்கள் சம்பந்தமா ரொம்ப எச்சரிக்கை பண்ணாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூணு வருஷம் செஞ்ச பிரச்சாரத்தை அந்த ஒரு நாள்ல அப்படி ஜூஸ் எடுத்து சொல்றாங்க. எல்லாம் முக்கியமானதா இருக்கிறது, இதை கடைப்பிடிச்ச நீ வெற்றிப்பா, பெரிய பாரதூரமான விஷயம்லாம் வேண்டியதில்லை. இந்த இறுதி பேருரையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, கடைசி கடைசியா இருபத்தி மூணு வருஷம் சொன்னதை மொத்தமா சேர்த்து கடைசியா நடத்துனாங்கல்ல நிறை உரை. அந்த நிறைவான உரையில் சொன்ன செய்திகளை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தீர்களே ஆனால் உங்களுடைய இம்மையும் சரி மறுமையும் சரி ரொம்ப சிறப்பானதா அமைஞ்சிரும். அதுல சொன்னாங்க, கணவன் மனைவிகளை பத்தி ரொம்ப எச்சரிக்கை பண்றாங்க. முதல்ல ஆண்களுக்கு சொல்றாங்க, ஆண்களே நீங்கள் பெண்கள் விஷயத்தில் இத்தகுல்லாஹ பின்னிசா, பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஏன்? உங்களுக்கு வலிமை அல்லாஹ் தந்திருக்கிறான், உங்கள்கிட்ட உடல் வலிமை இருக்கிறது. அவர்கள் பலவீனர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் உடல் பலவீனம், உள்ளத்தால் பலவீனமானவர்கள், நீங்கள் பலமானவர்களாக இருக்கிறீர்கள். இந்த பலத்தின் காரணமாக உங்கள் மனைவியரை நீங்கள் அடிமை என்று நினைப்பதோ, அவர்களை வந்து அட்டக்குமுறை செய்வதோ, அவர்களுக்கு இருக்கிற உணர்வுகளை மதிக்க மறுப்பதோ இருக்கக்கூடாது என்பதற்காக சொன்னார்கள் இத்தகுல்லாஹ பின்னிசா. பெண்கள் விஷயமாக அந்த இறுதி பேருரையில சொல்றாங்க, ஹஜ்ஜில கூட்டி வைத்துக் கொண்டு, இது ஹஜ்ஜுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இதுல கடைசி பேருரைக்காக சொல்றாங்க, விடை பெற போறோம்னு தெரிஞ்சதுக்காக வேண்டி இதுக்கும் ஹஜ்ஜுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஆனால் சொல்ல வேண்டிய செய்திகளை சரியா சொல்ல வேண்டும் என்பதற்காக சொன்னார்கள் இத்தகுல்லாஹ பின்னிசா, உங்கள் மனைவிமார்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அதிகமாக பயந்து கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டால் சொல்றாங்க, இன்னக்கும் அகத்துமோ ஹுன்னபி அமானத்தில்லா, நீங்கள் அவர்களை மனைவியராக பெற்றது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய வார்த்தையை வைத்து மனைவியாக்கி இருக்கிறீர்கள். இல்லைன்னா அவ யாரு நீ யாரு, அவ யாரு நீ யாரோ, எதை வைத்து நீ மனைவி என்று சொல்ற? அல்லாஹ் வந்து உனக்கு ஹலாலாக்கி இருக்கிறான், இந்த மாதிரி ஒரு இன்னொரு பெண்ணோட நீ குடும்பம் நடத்தலாப்பான்னு சொல்லி அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான். அவனுடைய பெயரை சொல்லி அவனுடைய உறுதிமொழியை சொல்லித்தான் நீங்கள் உங்கள் மனைவியர் என்று நீங்கள் ஆக்கியிருக்கிறீர்கள். அந்த மனைவியர் விஷயத்திலே நீங்கள் ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள். பல சந்தர்ப்பங்கள்ல இதை ரசூலுல்லாஹ் வலியுறுத்தினாங்க. என்ன வலியுறுத்தினாங்க? லா யஃப்ரகு மூமினுன் மூமினத்தன், எந்த ஒரு இறை நம்பிக்கையுடைய ஆண்மகனும் இறை நம்பிக்கையுடைய தன்னுடைய மனைவியை வெறுத்து விடக்கூடாது. ஏன் வெறுக்க கூடாது? அவள்கிட்ட ஒரு குறையை நீ காண்பாய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன் மனைவி விட்டு ஒரு குறையை காண்பாய். குறையை கண்டவன ஒரு கோபம் வந்திருக்கும், என்ன குறை, இவர் என்னமோ குறை இல்லாத மாதிரி. யார்கிட்ட குறை இல்லை? குறை இல்லாட்டி அவன் மனுஷனா?
அல்லாட்டு தான் குறை இல்லை. குறை இல்லாத ஒரே ஒருத்தன் யாரு? படைச்ச ரப்புல் ஆலமீன் தான். வேற எவனா இருந்தாலும் எவளா இருந்தாலும் கண்டிப்பா குறை இருக்கும். உன் மனைவி இடத்துல ஒரு குறையை கண்டால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? இன் கரிக மின்ஹா ஹுலுகன் ரலிய மின்ஹா ஆகர். அடே தேடி பாடுறா, அவள்கிட்ட குறை இருக்குங்கிறியா, ஒரு நிறை ஒண்ணு இருக்கு, அதை தேடி பாரு, அதுல சந்தோஷப்படு. குறைய தேடிக்கிட்டு தெரியாம அவளுக்கு சோறாக்க தெரியல, வாயில வைக்க முடியல, இப்படின்னு ஒண்ணு கோபம் வருதா? சரி இருக்கலாம், எல்லாரும் பெரிய சமையல் கலை வல்லுநர்களா இருக்க முடியாது. அதே நேரத்தில் உன் மனைவிட்டு தேடி பார்த்தேன்னு சொன்னா அவருடைய பொறுமை நல்லா இருக்கும், அவருடைய இறக்க குணம் நல்லா இருக்கும், அவருடைய பேச்சு நல்லா இருக்கும், அது ஏதோ ஒண்ணு உன் உன் பெற்றோர்களை அவள் கவனிக்கிற விதம் நல்லா இருக்கும். இப்படி ஒரு குறை இருந்தா இன்னொரு நிறைய இருக்கத்தான் செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய உள்ள ஆளுங்க செய்யத்தான் மிஷின்ல போட்டு தான் செய்யணும், அப்படி செய்ய முடியாது. அப்ப நூறு சதவீதம் நிறைவா உள்ள ஆள் யாரும் உலகத்தில் கிடையாது. அதனால உங்கள் மனைவி என்று வந்து விட்டார்களே ஆனால் அது பெண்கள் பெண்களாகத்தான் இருப்பார்கள். அவங்களுக்குன்னு உள்ள குறைகள்லாம் இருக்கும். அழுவார்கள், மூக்கு சிந்துவார்கள், எடுத்தெறிஞ்சு பேசுவார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? ஒரு பெண்மணிக்கு நீ காலமெல்லாம் வாரி வாரி கொடுத்து விட்டு ஒரே ஒரு நாள் கொடுக்க மறுத்துட்டேன்னு சொன்னா, ஆமா உங்கள்ட்ட என்னத்தை கண்டேன்னு சொல்லிவிடுவாள். இது அவங்களுடைய கேரக்டர். இது அப்படித்தான் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு சங்கடம் வராதுங்க. எங்க வருது ஈகோ பிரச்சனை? எதுல வருதுன்னு கேட்டா, இவன் பத்து வருஷமா போட்டு புடவையும் அதுவும் அள்ளி கொண்டாந்து கொடுத்துருப்பான். ஒரு வருஷம் வருமானம் இருக்காது, அந்த வருஷம் இல்லைன்னு இருப்பான். அவ அந்த வருஷம் இல்லைன்னு நினைக்க மாட்டா. ஆமா பெரிய கிழிச்சிட்டிய இது சொல்லிடுவான். அவனுங்களா இது ரசூல்லா சொல்றாங்க, நீங்க தான் நரகத்துல ஜாஸ்தியா இருந்தீங்க, நான் பார்த்தேன் அல்லாஹ் காட்டினா ஆண்களை விட பெண்கள் தான் நரகத்தில் அதிகமா இருந்தீங்க. அப்ப கேட்கிறாங்க, நாங்க மட்டும் ஏன் அதிகமா இருக்கணும்? சஹாபி பெண்கள் ரசூல்லாட்ட கேட்கிறாங்க, அது ஆம்பளையும் பொம்பளையும் சமமா போக வேண்டிய நரகத்துக்கு, ஆம்பளை மட்டும் கொஞ்சம் அதிகமா, பொம்பளை மட்டும் அதிகமா நரகத்துக்கு போறதுக்கு ஆம்பளை மட்டும் கம்மியா போறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு காரணம் தான். ஒன்னு வந்து துக்சிர் நல்லான, ரெண்டு தக்ஃபுர்னல் அஷீர. ஒன்னு வந்து ரொம்ப சபிக்கிறீங்க. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உள்ள வேறுபாடு முக்கியமான வேறுபாடுங்க இது. ஆம்பளை என்ன செய்வான் தெரியுமா? சாபம் விட மாட்டான். என்ன செய்வான்? டேய் தொலைச்சிருவேம்மா, இது சாபம் கிடையாது. தோலை உரிச்சிருவேம்மா, பல்ல உடைச்சிருவேம்மா, இப்படி சொல்லுவான். அல்ல என்ன செய்வான்? திட்டுவான். எப்படி திட்டுவான்?